கேரளாவிலே இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் மால்னு சொல்லக்கூடிய லூலு மாலுக்கு தான் போயிருந்தேன். லூலு மால் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மால் இது. இதனுடைய சைஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எதுலேருந்து எது வரைக்கும் போகுது பாருங்க. உள்ளே போனீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. உள்ள நிறைய ரீட்டைல் ஷாப்ஸ் அவைலபிள் இருக்கு, ஃபுட் கோர்ட் இருக்கு, சினிமாஸ் இருக்கு, சினிமாஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முந்நூறு கடைகள் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே அங்க இருக்கு. ட்ரெஸ்ல இருந்து கோல்டுல இருந்து எது வேணுமோ அங்க நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே ஜாஸ்தியா தான் இருக்கும். பார்க்கிங் ஏரியா பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் கார்ஸ் ஓடுற மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்கு. அவ்வளோ பெரிய பார்க்கிங் ஏரியா இங்க இருக்கு. திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர்ல தான் இருக்கு இந்த லூலு மால். பேஸ்மெண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா car parking, baggage counter, E V charging station இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா லூலு ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு. இங்கே உங்களுக்கு தேவையான காய்கறிகள், ப்ரொவிஷன்ஸ், வீட்டுக்கு தேவையானது எல்லாமே அவைலபிள். லெவல் ஒன்ல பார்த்தீங்கன்னா Lulu fashion, Lulu celebrate, footwears, travel luggage, home and lifestyle, eyewear இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு. லெவல் டூல பார்த்தீங்கன்னா Lulu connect, mobile and electronics, home lifestyle, books, gift அந்த மாதிரி இருக்கு. லெவல் டூல தான் மெயினானது இருக்கு. ஃபுட் கோர்ட் இருக்கு. ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ஷாப்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அங்க கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. லெவல் த்ரீல ஃபன்ட்ரான்னு சொல்லிட்டு ஃபன்னான ஆக்டிவிட்டிஸ். லூலு மால்ல செகண்ட் ஃப்ளோர், அதாவது லெவல் டூல இருக்கக்கூடிய ஃபுட் கோர்ட்ல பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு சர்விங்ஸ் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபுட் கோர்ட் இந்தியாவிலே இங்க மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க ஒரு ஒரு ரிலீஜனுக்கு ஏற்ற மாதிரியும் vegetarian, non vegetarian, international food வரைக்கும் கிடைக்கும். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பிவிஆர் சர்ப்ளக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு ஸ்க்ரீன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐமேக்ஸ் இங்கே தான் இருக்கு. திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வரீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர்ல நீங்க ரீச் ஆகலாம். இல்ல ஓலா, ஊபர் அந்த மாதிரியான கேப்ஸ் மூலியமாகவும் ரீச் ஆகலாம். திருவனந்தபுரம் நார்த் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க. லூலு மால் திருவனந்தபுரம்.